எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண வகுப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் இலக்கிய வகை சொற்கள். இலக்கிய வகை சொற்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இலக்கண வகை சொற்கள் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது கிராஜுவலாக உங்களுக்கு எளிமையாக புரியும். ப்ரீவியஸ் வகுப்பில் நான் இலக்கண முறைப்படி வரக்கூடிய சொற்களை நான் ஒரு வீடியோவாக கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். சரி, ஆரம்பிக்கலாம். சரி, முந்தைய வகுப்பில் இலக்கண முறைப்படி வரக்கூடிய சொற்கள் பார்த்திங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் மற்றும் உரிச்சொல் அப்படின்னு பார்த்துருந்தோம். இதைத் தொடர்ந்து இலக்கிய வகை சொற்கள் என்பவைகள் இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல் மற்றும் வடசொல் என்று நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருப்பதை காணலாம். இந்த நான்கு வகையான இலக்கண சொற்கள் எல்லாமே, இலக்கிய வகை சொற்கள் எல்லாமே கீழ்கண்ட பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் ஆகிய இலக்கண சொற்களுக்குள்ளேயே வரும். ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்கள், பூ வ என்ற ஒரே ஒரு எழுத்தை கவனிங்க. அறம், புத்தகம் ஒன்றிற்கு மேற்பட்ட சொற்களாக வந்துள்ள பல எழுத்துக்களை கவனிங்க. இங்கே முதல் இரு சொற்களுமே ஓர் எழுத்தை கொண்டவை, அடுத்த இரண்டு சொற்களுமே மூன்று நான்கு எழுத்துக்களை கொண்டவை. ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் இவை அனைத்துமே பொருள் தரக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு ஓர் எழுத்து தனித்து நின்றும் ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் ஒரு பொருளை தருமாயின் அதுவே நம் சொல் என்று அழைக்கப்படுகிறது என்று அழைக்கின்றோம். ஸோ சொல் என்பதற்கான வேறு ஒரு அர்த்தம் மொழி, பதம் மற்றும் கிளவி. இவைகள் சொல் என்று அழைக்கப்படுகிறது. சொல் அப்படின்னா மொழின்னு சொல்லலாம், பதம்னு சொல்லலாம் மற்றும் கிளவி என்றும் சொல்லலாம். எல்லாமே ஒரே மீனிங் தான். இப்போ பாருங்கள், இப்போ இலக்கண வகை சொற்கள், சாரி இலக்கிய வகை சொற்கள் பொறுத்த வரைக்கும் இயற்சொல்னா என்ன, ரெண்டாவது திரிசொல்னா என்ன, மூன்றாவது திசை சொல்னா என்ன, நான்காவது வடச்சொல்னா என்னன்னு பார்த்தலாம். இப்போது இயற்சொல் அப்படின்னா இயல்பாக பயன்படுத்தக்கூடிய சொற்கள் இயற்சொற்கள். உதாரணத்திற்கு இந்த இயற்சொற்களை பயன்படுத்தும் பொழுது படித்தவர் மற்றும் படிக்காதவர் இரண்டு பேருமே எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். அவன் வந்தான், அவன் செத்தான், அவன் போனான், அவன் சாப்பிட்டான், தின்னான், இந்த மாதிரி சொன்னால் படித்தவங்க படிக்காதவங்க எல்லாராலுமே ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதுதான் இயற்சொல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இயல்பான சொல். ரெண்டாவது திரிசொல். திரிசொல் அப்படின்னா இலக்கணம் பயின்றால் மட்டுமே இந்த திரிசொல்லை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதாவது இலக்கியம் புரிஞ்சிருந்தால் மட்டும்தான் திரிசொல்லை புரிஞ்சிக்க முடியும். அப்போ படித்தவர்களால் மட்டுமே எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருப்பது திரிசொல் என்று அழைக்கப்படுகிறது. திரிசொல் என்றால் படித்தவர்கள் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடியது. உதாரணத்திற்கு ஆழி என்றால் கடல் என்று பொருள். ஆனால் ஆழின்றது படித்தவங்களுக்கு தான் தெரியும், படிக்காதவங்களுக்கு தெரியாது. சரிங்களா? இந்த மாதிரி. அடுத்தது திசைச்சொல். திசைச்சொல் அப்படின்றது நிறைய நான்கு திசைகளிலிருந்து வரக்கூடிய ஏதாவது ஒரு அதர் லாங்குவேஜை நம்ம தமிழில் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருப்போம் இல்லையா, அதான் திசைச்சொல். அடுத்தது வடச்சொல். வடச்சொல்னால் மேக்ஸிமம் நம்ம சமஸ்கிருதத்தை சொல்லலாம். சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை தான் நம்ம என்ன பண்ணுறோம், தமிழ் நினச்சி பேசிகிட்டு இருப்போம். தமிழ் நினச்சி பேசிக்கிட்டு இருப்போம். ரத்தம் அப்படின்றது தமிழ் கிடையாது. ரத்தம் அப்படின்றது பிளட் இல்லையா, இங்கிலீஷில் பிளட், ஆனால் தமிழில் குருதி என்று அழைக்கப்படுகிறது. அப்போ ரத்தம் என்பது ஒரு வடசொல். சரி, இப்போ இயற்சொல்னா என்ன? இயற்சொல் அப்படின்றது கடல், கப்பல், எழுதினான், படித்தான் ஆகிய நான்கு சொற்களை கவனியுங்கள். இவற்றின் பொருள் இயல்பாகவே எளிதில் விளங்கக்கூடிய வகையில் உள்ளது. எனவே எளிதில் பொருள் விளக்கும் வகையில் அமைந்துள்ள சொற்கள் இயற்சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. எளிதில் பொருள் விளங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிச்சுனாவே அதுக்கு பேர் இயற்சொற்கள். இயற்சொல் பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகையிலும் வரும். முன்னாடி சொல்லியிருப்பேன் இல்லையா, இந்த இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் இதெல்லாமே கீழ்கண்ட இலக்கண வகை சொற்களிலும் வரும். அதாவது பெயர் சொல்லிலும் வரும், வினை சொல்லிலும் வரும், இடைச்சொல்லிலும் வரும் மற்றும் உரிச்சொல்லிலும் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இயற்சொல். இந்த இயற்சொல்லானது பெயர், வினை, இடை, உரி நான்கிலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்திற்கு மண், பொன், இது ஒரு பெயர்ச்சொல், பெயர் இயற்சொல். நடந்தான், வந்தான், இது என்ன குறிக்குது? வினையை குறிக்குது. அப்போ இது ஒரு வினை இயற்சொல். அவனை, அவனால், இது வந்து ஒரு இடைச்சொல். அப்போ இடை இயற்சொல். மாநகர் உரிச்சொல், உரி இயற்சொல். எப்படி பார்த்தாலும் இந்த பெயர் சொல்லோ, வினைச்சொல்லோ, இடைச்சொல்லோ, உரிச்சொல்லோ இந்த நாலுமே இயல்பாக வரும் பொழுது படித்தவர் மற்றும் படிக்காதவர் யாராக இருந்தாலும் இந்த வார்த்தைகளை சொல்லும்போது எளிமையாக புரிந்து கொள்வார். மண் அப்படின்னா மண் தான். அதுக்கு நம்ம டிகிரி படிச்சிருக்கணும், இலக்கணம் இலக்கியம் படிச்சிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. பொன் அப்படின்னா என்னது? வாங்கக்கூடிய நகை, பொற்காசுகள், அதை குறிக்குது. சரிங்களா? நடந்தான் நடந்தான் அப்படின்றத நார்மலாக படித்தவங்களும் அதான் சொல்லுவாங்க, படிக்காதவங்களும் அதான் சொல்லுவாங்க. வந்தானா வந்தான் தான், அவ்வளோதான் சொல்லுவோம். அவனைனா அவனை தான், அவனால்னா அவனால் தான், மாநகர்னா மாநகர் தான். சரிங்களா? இதுக்கு வந்து பெரிய அளவில் படிப்புலாம் தேவையில்லை. அதனால் இதை தான் என்ன சொல்கிறோம், இயற்சொல் என்று அழைக்கின்றோம். அப்போது அவனை, அவனால் அப்படின்னு போட்டிருக்காங்களா, ஐ விகுதி வந்துள்ளது. அவனால் அப்படின்னா ஆள் விகுதி வந்துள்ளது. நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வகுப்பில் பார்த்துருப்போம், ஐ ஆள்கு என் அது கண் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நம்ம இடைச்சொற்களாக நம்ம பயன்படுத்தியிருப்போம். மாநகர், மா என்றால் மிகுதி என்று பொருள். அடுத்தது ரெண்டாவதாக திரிச்சொற்களை பார்க்கலாம். திரிச்சொல் அப்படின்றது இலக்கியங்கள் பயின்று வரும் சொற்கள், அதுதான் திரிச்சொல். இலக்கியங்களில் பயின்று வரக்கூடிய சொற்கள் திரிச்சொல். மற்றும் கற்றோருக்கு மட்டுமே விளங்கக்கூடியது.
சரிங்களா? உதாரணத்திற்கு இந்த ஃபஸ்ட்டு இலக்கியங்களில் பயின்று வரும் சொற்கள்னு போட்டோம் இல்லையா? அப்படின்னா பழங்கால இலக்கிய நூல்கள் எடுத்து படிச்சிங்கன்னா புரியக்கூடிய தமிழில் சில எந்த வார்த்தைகளுமே இருக்காது, எல்லாம் புரியாத வார்த்தைகளாகவே இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு பாடலோ ஒரு இலக்கியமோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வங்கூல் கமா அழுவம் கமா சாற்றினான் கமா உருப்பயன் இந்த மாதிரிலாம் நிறைய வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில வார்த்தைகள் புரியும், ஒரு சில வார்த்தை இந்த மாதிரி புரியவே புரியாது. காரணம், இது இலக்கியங்களில் பயின்று வருவதால் இலக்கியம் படிச்சிருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நமக்கு புரியும். ஆனால் இதுக்கு தமிழ் அர்த்தம் சுத்தமான அர்த்தம் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, வங்கூல் அப்படின்னா காற்று, அழுவம் அப்படின்னா கடல், சாற்றினான் அப்படின்னா சொன்னான், உரு பயன் அப்படின்னா மிகுந்த பயன் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள், உரு அப்படின்னா மிகுந்த என்று பொருள். சரிங்களா? சால உரு தவணனி கூறுன்னு சொல்லி நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா ப்ரீவியஸ் வகுப்பில். ஸோ உரு அப்படின்னா மிகுந்த என்று பொருள். எனவே இலக்கியங்களில் பயின்று வரும் சொற்கள் திரிச்சொல் என்று அழைக்கப்படுகிறது. அப்பொழுது கற்றோருக்கு மட்டுமே விளங்கக்கூடியதாகவும் கமா இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும். அவ்வாறு அமையக்கூடிய சொற்கள் திரிச்சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? இயற்சொல். இயற்சொல்னா படித்தவர் படிக்காதவர் யாரானாலும் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் திரிச்சொல் என்பது இலக்கியம் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான், அதாவது படித்தவரால் மட்டும்தான் இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். இந்த வங்கோல் அழுவும் சாற்றினான் ஒரு பயன், இதனுடைய மீனிங்கெல்லாம் தமிழில் என்னன்ற மாதிரி கேட்பாங்க. காற்று, கடல், சொன்னான் மற்றும் மிகுந்த பயன். இது நல்லா பார்த்துக்கோங்க. மூன்றாவதாக எடுத்துக்காட்டு இருக்குல்ல, திரிசொல் பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகையிலும் வரும். முன்ன பார்த்தோம்ல இயற்சொல் எப்படி நான்கு இடத்துலையும் வரும்னு, அதே மாதிரி திரிசொல்லும் நான்கு இடத்துலையுமே வரும். உதாரணத்திற்கு பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இல்லையா? அப்போ அழுவம், வங்கம் இது ஒரு பெயரை குறிப்பதால் பெயர் திரிச்சொல். இயம்பினான், பயின்றினான் இது வினையை குறிக்கிறது, எனவே வினை திரிச்சொல். அன்ன கம மான இது ஒரு இடைச்சொல்லாக வந்துள்ளது, எனவே இடை திரிச்சொல். கூர் கமா களி இது உரிச்சொற்களாக வந்துள்ளது, எனவே உரி திரிச்சொற்கள். எனவே இந்த திரிச்சொல்லானது இலக்கண வகை சொற்களாகிய நான்கு சொற்களிலும் சேர்ந்து வரும். பெயர் சொல்லிலும் வரும், வினைச்சொல்லிலும் வரும், இடைச்சொல்லிலும் வரும், உரிச்சொல்லிலும் வரும். புரியுதுங்களா? அதே போல் தான் இயற்சொல்லும் வந்துச்சு, இதே மாதிரி தான் திரிச்சொல்லும் வந்திருக்கு. அடுத்தபடியாக இப்போ திரிச்சொற்களை எப்படி பிரிக்கலாம்? ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று, ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் மற்றும் பல பொருள் குறித்த ஒரு திரிசொற்கள். ஓகேங்களா? என்னங்க, திரிசொற்களை ரெண்டாக பிரிச்சிருக்கோம். ஒன்று, ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள். இரண்டு, பல பொருள் குறித்த ஒரு திரிசொற்கள் என்று இரு வகைப்படுத்தலாம். ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் அப்படின்னா சிம்பிள் பாருங்கள், பல திரிசொற்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தத்தை தான் கொடுக்கும். பல திரிசொற்கள் இருந்தும் ஒரே ஒரு அர்த்தம்தான் அப்படின்னு அர்த்தம். அப்போ பல பொருள் குறித்த திரிசொல் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரு திரிசொல் ஆனால் அர்த்தங்கள் பல இருக்கும்.
அப்போ அது என்னது? பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். பாருங்கள், வங்கம், அம்பி, நாவாய் இது எல்லாமே கப்பல் என்ற ஒரே ஒரு பொருளை மட்டுமே குறிக்கிறது. எனவே இது ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. என்னங்க? ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு முடிஞ்சது. ரெண்டாவது பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்றது இதழ், பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையோடு, நாளிதழ், இது எல்லாமே பாருங்கள் ஆகிய பல பொருட்களை தருவதால் இது பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் நான் சைடில் கொடுத்துருக்கேன். ஒரே ஒரு திரிசொல்லு தான், ஆனால் பல அர்த்தங்களை தருகிறது. புரியுதுங்களா? இதான் விஷயம். ரொம்ப சிம்பிள் இல்லையா? அப்போ ஒரு கட்டங்கட்டி ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் அப்படின்னு டைட்டில் போட்டு கீழே அந்த கீவேர்டை நோட் பண்ணிக்கோங்க. பல திரிசொற்கள் ஒரே அர்த்தம், ஒரே அர்த்தம் போட்டாலும் சரி அல்லது ஒரே பொருள்னு போட்டாலும் சரி. ரெண்டாவதாக பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் இதை போட்டுட்டு இது ஒரு பாக்ஸ் கட்டி ஒரு திரிசொல் கமா பல பொருட்களை வழங்குகிறது அப்படின்னு போடுங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். புரியுதுங்களா? மூன்றாவதாக திசை சொற்களை பார்க்கலாம். திசைச்சொல் அப்படின்றது என்னது? பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம் பெற்று வரும் சொற்கள். சரிங்களா? பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழ் இடம் பெறும் சொற்கள். உதாரணத்திற்கு இப்போ பாருங்கள், சாவி, ஜன்னல், பண்டிகை, ரயில் இது எல்லாமே நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் பயன்படுத்திகிட்டு இருப்போம். என்னென்ன இதை தமிழ் நினச்சி பயன்படுத்திகிட்டு இருப்போம். இதெல்லாம் தமிழ் வார்த்தைகள் கிடையாது. பாருங்கள், தமிழில் இது வந்து வழக்கில் இருந்தாலும், வழக்கல்னால் நம்ம யூசேஜில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் கிடையாது. அப்போ இதெல்லாம் என்னது? பிற மொழியிலிருந்து வந்துள்ள தமிழில் வழங்கி வருபவையாகும். அப்போ இதெல்லாம் பிறமொழி சொற்கள். இவ்வாறு வடமொழியை தவிர பிற மொழிகளில் இருந்தும் வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. வடமொழி மட்டும் கிடையாது, வடமொழியை தவிர. ஏன் வடமொழி தவிரன்னு கொடுத்துருக்கான்? வடமொழி தவிரனா தனியாக வடமொழி சொல்லுன்னு தனியாக வருது. வடமொழியை தவிர பிற மொழியில் இருந்து வந்துள்ள தமிழில் இடம்பெற்றுள்ள சொற்கள் திசை சொற்கள். திசைனாவே 4 திசையை குறிக்குது: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. அப்போது வடக்குன்ற திசை விட்டுருங்க, மிச்சம் கிழக்கு, மேற்கு, தெற்கு இருக்கு இல்லையா? இந்த 3 திசையை மட்டும் கன்சிடர் பண்ணி இந்த 3 திசைகளில் இருந்தும் தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கிற அதர் லாங்குவேஜஸ், அந்த லாங்குவேஜஸ் நம்ம தமிழ்னு நினச்சிக்கிட்டு இத்தனை நாளாக பயன்படுத்திகிட்டு இருந்திருப்போம். அதெல்லாமே திசை சொற்கள், 3 திசைகளிலிருந்து வந்துள்ள சொற்கள். அப்போ சாவி அப்படின்றது தமிழ் சொற்களாக கிடையாது. என்னங்க? சாவின்றது கிடையாது. சன்னல், சில இடங்களில் ஜா போடுவாங்க, இது வடமொழி, அதனால் சன்னல் இதுவும் என்னங்க தமிழ் மொழி கிடையாது. பண்டிகை இதுவும் தமிழ் மொழி கிடையாது. ரயில் அப்படின்றதும் தமிழ் மொழி கிடையாது. தொடர் வண்டின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தொடர் வண்டி. பண்டிகைனா விழா. சன்னல் அப்படின்னா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சாவின்றது திறவுகோல் அப்படின்னு சொல்லுவோம், திறவுகோல். சன்னல் அப்படின்னா டக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, என்னன்னு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், முற்காலத்தில் பாண்டி நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் வழங்கிய கேணி, பெற்றம் போன்ற சொற்களையும் திசை சொற்கள் என்றே வழங்கினார்கள். அப்போது பாண்டிய நாடுனா மதுரையை தவிர, மதுரை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளை தவிர கேணி என்றால் கிணறு என்று பொருளை தந்துள்ளது, பெற்றம் என்றால் பசு என்ற பொருளை தந்துள்ளது. இவை எல்லாமே திசை சொற்களாக பயன்படுத்திட்டு வந்துருந்துருக்காங்க. அடுத்தபடியாக நான்காவதாக வட சொல்ல பார்க்கலாம். வட சொல் அப்படின்றது இதுக்கு முன்னாடி மூன்று திசைகளை குறித்த ஒரு சொல் பார்த்தோம் இல்லையா? இப்போது வடக்கு திசையிலிருந்து வரக்கூடிய சமஸ்கிருதத்தை பற்றி சொல்லக்கூடியதான் வடசொல். வடசொல் என்பது தமிழ் அல்ல, ஆனால் வடமொழியான சமஸ்கிருதத்தை நம்ம பயன்படுத்திட்டு இருப்போம் இல்லையா, அதுதான் வடசொல். உதாரணத்திற்கு வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் முதலிய சொற்கள் தமிழில் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் அல்ல. அப்போ இது என்னது? இவை வடமொழி சொற்கள் எனப்படும். குறிப்பாக அந்த வடமொழி இருக்கக்கூடிய சமஸ்கிருத மொழி சொற்களாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னங்க? வடமொழியில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத மொழி சொற்கள். இவ்வாறு வடமொழியில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வடச்சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ வடமொழியில் மேக்சிமம் என்ன பேசுவாங்க? சமஸ்கிருதம் தான் பேசுவாங்க. சமஸ்கிருதம்னா நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். இப்போ வந்து 10th geography புக்கில் பாக் ஜல சந்தி அப்படின்னு படிச்சிருப்போம். பாக் ஜல சந்தி. இந்த இடத்துல ஜலம் அப்படின்னா சமஸ்கிருதத்தில் நீர் என்று பொருள். சில பாடப்புத்தகத்தில் பாக் நீர் சந்தி, இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே உள்ள சந்தி பாக் நீர் சந்தி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு சில புத்தகங்களில் பாக் ஜல சந்தின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஜலம் என்றால் சமஸ்கிருத மொழியில் நீர் என்று பொருள். நாம் ஜலம் என்ற வார்த்தையை எடுத்துகிட்டு நீர் என்று பயன்படுத்தினால்தான் தமிழில் ஒரு முழுமை பெறும். ஓகேங்களா? இப்போ வட சொற்களாகிய இந்த வட சொற்களை என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று தற்சமம், மற்றொன்று தற்பவம். இந்த வட சொற்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. அப்போது தற்சமம் அப்படின்னா என்ன? தற்சமம் அப்படின்னா கமலம், அலங்காரம் என வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதை தற்சமம் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு வடமொழின்னு தெரிஞ்சதோ தெரியலையோ, ஆனால் தமிழோட தமிழாக இந்த வட சொற்களாகிய கமலம், அலங்காரம் என்ற வார்த்தையை நம்ம சேர்த்து எழுதி பழகிட்டோம். ஆனால் இந்த கமலம் என்ற வார்த்தையோ அலங்காரம் என்ற வார்த்தையோ தமிழ் டிக்ஷனரியில் கிடையாது, இலக்கணத்தில் கிடையாது. ஆனால் அந்த வடமொழியை உள்ளதை போன்றே தமிழில் அப்படியே காலப்போக்கில் அப்படியே எழுதி பழகிட்டோம். அப்போது அதுக்கு பேர் தற்சமம். இன்னொன்று பார்த்திங்கன்னா தற்பவம் என்றால் லக்ஷ்மி, லக்ஷ்மி என்றும் விஷம், விடம் என்றும் நம்ம என்ன பண்ணுறோம், தமிழில் அப்படியே மாற்றி எழுதுகிறோம். இது உதாரணத்துக்கு லா இக்ஷ்மி, இக்ஷ்ன்றது என்னது? வடமொழி சொல். இது ஆக்கங்காய்ச்சல் உங்களால் பார்க்க முடியுமா? இக்ஷ், லக்ஷ், இதை வந்து காங்காச்சா வரிசையில் பார்க்கவே முடியாது. 247 எழுத்துக்களில் இந்த மாதிரி ஒரு எழுத்து நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அப்போ இது என்னது? வடமொழி. அப்போ இதை நீக்கிட்டு என்ன பண்ணணும்? இலக்குமி அப்படின்னு போடணும். ஏன்னா லா வந்து முதல்ல வார்த்தையில் வராது. லா என்ற ஒரு எழுத்து எந்த ஒரு சொற்களிலும் மொழியிலும் முதன்மையாக வராது. எனவே முன்னாடி ஈ போட்டுக்கணும், அப்புறமா தான் லா வரும். இந்த இக்ஷ எடுத்துட்டு இக்கு போட்டு கூமி லக்குமி. சரிங்களா? இதே கிருஷ்ணா அப்படி கிருஷ்ணசாமி பிள்ளையார் அப்படின்னு சொல்லி தமிழை நிறைய படிச்சிருப்போம். அப்போ என்ன வரும்? கிருட்டிணசாமி பிள்ளையார் அப்படின்னு வரும். அதேமாதிரி விஷம், இந்த ஷாவை பாருங்கள். இந்த ஷான்றது ஆக்கங்காச்சா அந்த 247 எழுத்து பட்டியலில் இருக்கவே இருக்காது. தமிழ் எழுத்துக்கள் பட்டியலில் ஷா என்பது இருக்காது. ஏன்னா இது ஒரு வடமொழி சொல். அப்போ என்ன பண்ணுறோம்? தற்பவத்தை மேற்கோள் காட்டி ஷாவை நீக்கிவிட்டு டா போட்டுக்கிறோம். அப்போது விஷம்னா பாய்சன். அதை தமிழில் விஷத்தை என்னன்னு சொல்லணும்? விடம் என்று அழைக்க வேண்டும். இவ்வாறு தற்சமம் என்பது வடமொழியில் உள்ளதை வடமொழியிலாகவே தமிழில் எழுதப்படுவது. தற்பவம் என்பது வடமொழியை நீக்கிவிட்டு தமிழில் எழுதுவது. கீழே பாருங்கள், ஒரு குறிப்பு கீவேர்டு கொடுத்துருப்பேன். தற்சமம் வடமொழியில் உள்ளதை அப்படியே தமிழில் எழுதுவது. உதாரணத்திற்கு ரத்தம். ரத்தம் என்பது வடமொழி சொல். அப்போ ரத்தம் என்பது வடமொழி சொல் என்றால் அது எப்படி எழுதணும்? குருதின்னு எழுதணும். குருதின்னு எழுதுனா தான் ரத்தம், அதாவது பிளட்டுன்னு அர்த்தம் வரும். அது தமிழ் மொழி. இத்தனை நாள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்? ரத்தம் ரத்தம் அப்படின்ற மாதிரி எழுதியிருப்போம். அடுத்து தற்பவம் அப்படின்னா வடமொழியில் உள்ளதை மாற்றி தமிழில் எழுதுவது. மாற்றி தமிழில் எழுதுவதுன்னு போட்டுக்கோங்க இந்த இடத்துல. அப்போ வடமொழியில் உள்ளதை தமிழில் மாற்றி எழுதுவது தான் என்ன சொல்கிறோம்? தற்பவம். அப்போ உதாரணத்திற்கு விஷம் இருக்கு இல்லையா, இந்த ஷா என்பதை நீக்கிவிட்டு டா போட்டோம்னா விடம் என்று பொருள். ஆக மொத்தம் இது பாய்சன் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? சினிமாக்களில் படங்கள்லாம் பார்த்து பார்த்து விஷம் சாப்பிட்டான், விஷம் குடிச்சிட்டான், இந்த மாதிரி நிறைய சொல்லுவோம். அப்போது வடமொழியில் உள்ளதை வடமொழியிலேயே அப்படியே தமிழில் எழுதுனா தற்சமம், வடமொழியில் உள்ளதை நீக்கிவிட்டு தமிழில் எழுதுனா தற்பவம். That's all. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதாங்க விஷயம். ஸோ ப்ரீவியஸ் வகுப்பில் நம்ம இலக்கண வகை சொற்கள் 4 வகை பார்த்தோம். இந்த வகுப்பில் இலக்கிய வகை சொற்கள் 4ஐயும் பார்த்துட்டோம். அப்போது ஓர் எழுத்தும் ஒரு சில எழுத்துக்கள் பொருளை தரும், பல எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்தாலும் சில பொருட்களை தரும். அப்படி பார்க்கும் பொழுது இலக்கண வகை சொற்கள் என்றால் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அதாவது இலக்கண முறைப்படி. அது இலக்கிய முறைப்படி அப்படின்னா இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். இந்த இயற்சொல்லும் திரிச்சொல்லும் திசைச்சொல்லும் வடச்சொல்லும் இது ஆகிய நான்குமே இந்த நான்கிலும் சேர்ந்து வரும். சரிங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். ஏதாவது டவுட் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப பூஸ்டப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ இந்த வீடியோ போட்டுட்ருக்கிறது என்கிட்ட எந்த ஒரு எடிட்டிங் ஆப்ஷன்ஸுமே இல்லை. நான் அப்படியே ராவாகவே பாஸ் பண்ணி அப்படி அப்படியே போடுறது தான். ஒரு சில வார்த்தைகள் முன்ன பின்ன நான் சொல்லியிருந்தாலும் என்ன சொல்கிறது, நீங்கள் அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட கம்ப்யூட்டர் வச்சு நான் எடிட் பண்ணுற அளவுக்கு எங்கிட்ட வந்து எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் இல்லை. ஜஸ்ட் ஒரு டேப்பை வச்சு தான் ஒரு சில வகுப்புகள் வந்து நான் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி இடையில அப்படியே எடுத்து போடுறேன். அதனால் இல்லை வீடியோஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.